ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். என்னோடய வீடியோ உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்டுங்க ஒரு ரிலேட்டிவ்க்கும் என்னோடய வீடியோ நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி. நிறைய பேர் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் கிருஷ்ண வேஷம் போட்டு பார்ப்பாங்க. எனக்குமே ஆசையாக இருந்துச்சு பாப்பாவுக்கு போட்டு அந்த மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா இன்னும் பெரிய புள்ளை ஆகலைல்ல, அதனால என்கிட்ட ட்ரெஸ்ஸுமே இல்லை. நானுமே ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்து ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொஞ்சம் பணம் இல்லை. இருந்தால் நான் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருப்பேன் பாப்பாவுக்கு. சரி, இந்த வருஷம் மிஸ் பண்ணிட்டோம் விடுங்க, அடுத்த வருஷம் பாப்பாவுக்கு நான் எதிர்பார்த்தோட கிருஷ்ண ஜெயந்திக்கு நல்லா ட்ரெஸ்லாம் போட்டு இது பண்ணி உங்களுக்கு நான் கன்ஃபார்மாக வீடியோ எடுத்து அடுத்த வருஷம் போடுறேன். இந்த வருஷம் பண்ண முடியாமல் இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் கமல் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, குக்கரை வந்து அடுப்பில் வைக்காத ஜெயா, கேஸில் யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து எனக்கு நான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கேனே, அடுப்பில் இல்லை கேஸில் தான் யூஸ் பண்ணி. இங்கே வந்து எனக்கு சுத்தமாகவே மறந்து போயிடுச்சு. அதான் உங்ககிட்ட நான் கேட்டேன். இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தானே குக்கரில் யூஸ் பண்ணுறேன், முன்னெல்லாம் யூஸ் பண்ணதே இல்லை. இங்கே வந்து இப்போ தான் நாங்கள் தனியாக வந்ததுக்கு அப்புறம் தான் கேஸு குக்கர் எல்லாமே இது வாங்கிட்டு இருக்கோம். ஒன்றா அந்த அப்போல்லாம் அந்த மாதிரிலாம் முன்னாடிலாம் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மலில் கேட்டிருந்தீங்க, அங்கே வந்து கொசு நிறையா கடிக்குது இல்லை, பாப்பா வச்சுக்கிட்டு எப்படி ஜெயா இருக்கிற, பாப்பா வச்சுக்கிட்டு எப்படி தான் இது பண்ணுற மழை காலத்தில் அப்படின்றீங்க. கொசு அதிகமாக கடிக்கும் தான். பாப்பாக்குன்னு ஒரு கொசு வலை இருக்குது, அது போட்டால் கொசு கடிக்காது. ஃபேனு நைட்டு ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கும். கரண்ட் வந்து இப்போ வந்து ஒரு வாரமாக அங்கே நைட்டில் இப்போ கரண்ட்டு நிற்கிறதில்ல. மழையே பெஞ்சாலுமே இப்போ நைட்டில் அவ்வளோ கரண்ட்லாம் போகிறதில்ல, கரெக்டாக தான் கரண்ட் இருக்குது. டேயில் தான் கொஞ்சம் கரண்ட்டு போகுது, மற்றபடியில் நேற்று ரொம்ப மழை பெஞ்சுது. அவ்வளோ மழை தான் நேற்று நிறைய. நேற்று காலையிலேருந்து நேற்று நைட்டு 12 மணி வரைக்கும் அவ்வளோ மழை. நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சுது. ஆனால் இன்றைக்கி ஆப்போசிட்டே அப்படியே வெயில் அடிக்குது, அவ்வளோ வெயில் அடிக்குது, இன்னைக்கு செம்ம வெயில் அடிக்குது. பாப்பா ட்ரெஸ்லாம் கொஞ்சம் காயாமல் இருந்துச்சு, அது எல்லாமே எடுத்து வெளில போட்டிருக்கோம். பாப்பா ட்ரெஸ் காயுது. பாப்பாவோட டைப்பர் எதுவுமே காயவே இல்லை, தண்ணி தண்ணியாக இருக்குது. பாப்பா பெட்ஷீட்டு அவளை தூங்க வைக்கிற இது இல்லாமல் நைட்டே முச்சா பண்ணி அடிச்சிருவாளா அவ. எல்லாமே இதாயிடுச்சு. மேடம் உள்ளே படுக்க வச்சிருக்கோம், தூங்கிட்டு இருந்தாங்க. நான் பேசுகிறத பார்த்து என் குரலை கேட்டு எந்திட்டாங்க. எந்திரிச்சு அவங்க உள்ள கதை பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன வேலை, ஒரு 5 நிமிஷம் தூங்க விட மாட்றாங்க. நானும் கொஞ்சம் தூங்கலாம். விடிய கிளம்புற 3 மணிக்கெல்லாம் அலாரம் மாதிரி 3 மணிக்கு எந்திரிச்சிரா. எந்திரிச்சு அவ பண்ற சேட்டை தாங்க முடியலங்க உண்மையாலுமே. அவ்வளோ சேட்டை பண்றா தெரியுமா? அவ பண்ற சேட்டைலாம் உங்கள்ட்ட காமிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா அவ ஃபோனை எடுத்தாலும் சைலண்ட் ஆயிடுறா. சரியானவ தெரியுமா அவ? ஃபோன் எடுத்தா தெரியும் அம்மா ஃபோன் எடுக்கிறாங்க, நம்ம சைலண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நல்லா இது பண்றேன். அதே மாதிரி நான் யார்கிட்டயாவது ஃபோன் அம்மா கால் பண்ணாங்களோ, ஹஸ்பண்ட் கால் பண்ணாங்களோ, யார் கால் பண்ணாலுமே நான் பேசினாலுமே அவ எப்படி தெரியுமா கத்துவா, அவ்வளோ சவுண்டு விடுவா, அழுவாளே. நான் மொபைல் கட் பண்ணிட்டு சும்மா உட்காந்து அவ மட்டும் சைலண்டா இருப்பா தெரியுமா? அந்த மாதிரி பொண்ணு இவ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நைட் vlog தான் பார்க்க போகிறோம். நைட்டு என்ன சமைக்கிறோம், சாப்பிட்டு எத்தனை மணிக்கு தூங்குறோம் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஈவினிங் vlog பார்க்கலாமா? செம்ம மழைங்க. காலையில் ஆரம்பித்த மழை இன்னுமே முடியவே இல்லை. அவ்வளோ மழை, நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இன்னுமே மழை முடியவே இல்லை. 4 நாளைக்கு மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தெரில, ஆனால் அப்படி சொல்லியிருக்காங்க நியூஸில் பார்த்தா 4 நாளைக்கு மழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய மழை. பாப்பா ட்ரெஸ்ஸு எதுவுமே காயவே இல்லை. பாப்பா வந்து பேம்பர்ஸ் ஆச்சு, சாரி பாப்பா டைப்பர், பாப்பா பெட்ஷீட், அவளை தூங்க வைக்கிறது எதுவுமே காயவே இல்லை. பாருங்கள், இங்கே தான் நான் காய வச்சுருக்கேன் எல்லாத்தையுமே. விறகுமே முடிஞ்சுச்சு. இன்றைக்கி வந்து நான் கேஸில் தான் சமைக்க போகிறோம். விறகுமே கொஞ்சமாக தான் இருந்துச்சு, முடிஞ்சிச்சு. வீட்டுக்குள்ளே வாங்க போகலாம். அன்றைக்கி வந்து என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பாடு வெந்துட்டு இருக்குது. குக்கரில் வந்து முட்டையும் உருளைக்கிழங்கு நான் வேக வச்சுருக்கேன். வீடு இப்படி இருக்குன்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் ஈவினிங் டைமாக க்ளீன் பண்ணவே இல்லை. மழை ரொம்ப பெஞ்சிட்டே இருந்துச்சு. கரண்ட்டுமே இப்போ தான் வந்துச்சு. டார்ச் அடித்து க்ளீன் பண்ணால் ஒழுங்காக க்ளீன் பண்ண முடியாது. கரண்ட் வந்த அப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். நான் முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் விசிலுமே அடங்கிடுச்சு முட்டையில். சாரி, உருளைக்கிழங்கு முட்டை வேக வச்சது. அதுக்கப்புறம் திறந்து பார்த்தேன் பாருங்கள், நல்லாவே வந்திருக்கு. அதுக்கப்புறம் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றி வைக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் மாற்றி வச்சுட்டு நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். இப்போ க்ளீன் பண்ண மாட்டேன், சமைச்சு முடிச்சுட்டு தான் க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக இதாக இருக்கும்ல, அதனால எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டு க்ளீன் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம முட்டையை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சிடலாம். பாப்பா வந்து அவ வந்து மழையை பார்த்து கொஞ்சம் ரசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா மாமியார் கூட வெளியில. தண்ணி டொப்பு டொப்புன்னு கீழே ஊத்தான் தண்ணியை பார்த்து அழகா க்யூட்டாக சிரிக்கிறாளே. அதனால மாமியார் அவளை வெளில தூக்கிட்டு போயிட்டு வெளில ரோட்டுக்கிட்ட அழகா அந்த இது சூப்பராக நிறைய மழை இல்லை, மரத்துலேருந்து தண்ணி பொட்டு பொட்டுன்னு ஊற்றும்ல, அந்த தண்ணியை பார்த்து பாப்பா அழகா க்யூட்டாக சிரிப்பா. அதனால மாமியார் அங்கே கூப்பிட்டு போயிருக்காங்க. சரி நம்ம தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு பாருங்க. இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சூடு ஆறுதும், சூடாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் உரிக்கணும். இப்போ நம்ம வடை சட்டி வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ நான் வடை சட்டி வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் சாப்பாடு இன்னும் வேகலை, இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். நான் எண்ணெய் ஊற்றி வடை சட்டி ரொம்ப காஞ்சிருச்சு. நான் பாப்பா மாமியார் கூப்பிட்டாங்களா வான்னு சொல்லி நாங்கள் போயிட்டு வரதுக்காட்டியும் வடை சட்டி வச்சுட்டு போயிட்டோம். வடை சட்டி நல்லா காஞ்சி இதாகிடுச்சு பாருங்க. அதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு நான் வதக்கிக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப எண்ணெய் காஞ்ச உடனே நான் போட்ட உடனே கருக ஆரம்பிச்சிருச்சு சோம்பு போட்ட உடனே. அதனால எல்லாமே ஒரேடியாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு போட்டால் தான் வீடியோ எடுக்க முடியல. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி போல் தான் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன் பாருங்கள். 3 தக்காளி போல் தான். நைட் டைம் ஆயிடுச்சு. நைட் டைம் இல்லை, மழை வர பெய்யுது, அதனால ஃபுல்லாக இருட்டில் ஆயிடுச்சு வெளியே. இந்த லைட்டு இருக்குது, லைட்டு கொஞ்சம் டம்மாக இருக்குது. இன்னொரு லைட்டு தான் வாங்கி மாற்றணும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி டம்மாவே இருக்குது, கலரே தெரிய மாட்டுது எவ்வளோ இது பண்ணாலும். நான் ஜூம் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன் அந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கப்புறம் நான் காசு வந்து வீட்டுக்கார் வரத்துக்காட்டியும் காசு வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபோன் வாங்கணுங்க, நல்ல ஃபோனாக பார்த்து. எனக்கு ஃபோன் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு. இந்த ஃபோன் ரொம்ப ஹேங் ஆகுது தெரியுமா. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், ஜீரக மசாலா, பெப்பர் எல்லாமே நான் சேர்த்து நல்லா கிளறி விட்டு தேவையான அளவுக்கு தள்ளி சேர்த்து முட்டையும் சேர்த்து உருளைக்கிழங்கும் சேர்த்து நான் கொதிக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாப்பாடுமே நான் வெந்துடுச்சு. சாப்பாடு எடுத்ததுக்கப்புறம் நான் வடிக்கணும். கொதிக்க வச்சு நான் தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன் பாருங்க. நான் மூடுனதுக்கப்புறம் தான் நான் மூடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் ஒன்றாவே சேர்த்துட்டேன். அவசர அவசரமாக பண்ணிட்டு இருந்தேன். கரண்ட் வர போயிடுமா, கரண்ட் இல்லாமல் வீடியோவும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதனால எல்லாமே அவசர அவசரமாக பண்ண வீடியோ நான் இந்த பக்கம் இருக்கிறதா இந்த பக்கம் இருக்கிறது ஏதோ ஒரு மாதிரி நைட்டு பண்ணி விட்டுட்டோம். கொஞ்சம் எனக்காண்டி அட்ஜஸ்ட் பண்ணிங்க. வீடியோ அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். எனக்காண்டி கொஞ்சம் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு முடிஞ்ச உடனே அந்த இடத்த எல்லாமே நான் க்ளீன் பண்ணேன். பார்த்தீங்களா அடுப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் கீழே உழுந்து போயிட்டு இதுக்கப்புறம் இந்த அடுப்பெல்லாம் நான் க்ளீன் பண்ணணும்.
அதுக்கப்புறம்
பாப்பா வந்து அதுக்குள்ளே நான் தூங்க வச்சா தூங்கலை. அவள் எப்படி விளாண்டுருக்கா பாருங்க. 5 நிமிஷம் தூங்குனா அதுக்கப்புறம் எந்திரிச்சோம் கொஞ்சம் டைம் தூங்குதோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சொன்னாங்க. நான் கூப்பிட்டேன் வாங்க சாப்பிடலான்ட்டு. நீ சாப்பிடு, உங்களுக்கே தெரியும் மாமனார் இல்லாமல் மாமியார் தனியாக சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ போய் சாப்பிடு பாப்பா தூங்குறாள் எந்திரிச்சா அழுவா சாப்பிட விட மாட்டா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் உட்காந்து சாப்பிட தான் போகிறோம். சரி வாங்க என் கூட சேர்ந்து நீங்களுமே சாப்பிட்லாம். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நானாக வச்சு நானாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். சரி வாங்க என் கூட சேர்ந்து சாப்பிட்லாம். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ தூங்க போகிறோம். பாப்பாவுமே தூங்கிட்டா பாருங்க. பாப்பா வந்து அந்த பெட்டுக்குள்ளே மொசரி வளர கொசு வளருக்குள்ள அது உள்ளே வச்சு தான் நான் பாப்பாவை தூங்க வைக்கிறேன். நைட்டில் எறும்பு நிறைய இருக்குது. நேற்றே பாப்பாவை எறும்பு நிறைய கடிச்சிருச்சு, கொசு கடிக்குதுல்ல. ஃபேன் இருக்குது இருந்தாலும் நமக்கு ஒரு பூச்சியோ ஒரு எது பண்ணாலும் நமக்கு தெரிஞ்சிடும், குழந்தைக்கு தெரியாதுல்ல. அதனால் இந்த ஒன்று வாங்கி அக்கா வாங்கி கொடுத்த இது அதுக்குள்ளே வச்சு பாப்பாவை தூங்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் டோர் லாக் பண்ணிவிட்டு நம்ம தூங்க வேணும். சரி வாங்க டோர் லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணால் இந்த மாதிரி இல்லை, ஒரு சின்ன இது மாதிரி பண்ணி வச்சிருக்காரு ஹஸ்பண்ட். லாக் பண்ணி வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம தூங்க தான் போகிறோம். ஃபேன் ரன் பண்ணி வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இங்கே தான் நானும் பாப்பாவும் தூங்குவோம். அந்தாண்ட வீட்டில் மாமனார் மாமியார் தூங்குவாங்க.
நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நைட்டு வந்து சாப்பிட்டு தூங்குறதுக்கு ஒரு 9 மணி போல் ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணியிருந்தாரா, அவர்கிட்ட நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு பெட்ஷீட்லாம் போட்டு அந்த டைம் பார்த்தா அவர் ஷிஃப்ட்டு வந்து 9 மணிக்கு தான் முடியுமே. அதுக்கப்புறம் 9 மணிக்கு ஃபோன் பண்ணார். அவர்கிட்ட கொஞ்சம் டைம் ஒரு 11 மணி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேனே. ரொம்ப நேரம் பேசிட்டு உட்காந்து எனக்கும் அப்புறம் தூக்கம் வரல. பாப்பா தூங்க வச்சுட்டு நாங்கள் 2 பேர் மட்டும் அவ்வளோ டைம் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு ஒரு லேட்டாக தான் 11 மணிக்கு தான் தூங்குனேனே. அதுக்கப்புறம் பாப்பா கொசு வலை போட்டு அவள் நைட்டில் எத்தனை மணிக்கு கரெக்டாக 2 மணிக்கு ஒன் டைம் எழுந்திரிச்சிருப்பா. ஆஹா 1 மணிக்கு ஒன் டைம் எந்திரிப்பா, 3:30 மணிக்கு ஒரு டைம், 3 மணிக்கு கரெக்டாக எந்திரிப்பா. அவளுக்கு பசிக்கும்ல அந்த டைமில். பால் கொடுத்தோன்னா அவள் கரெக்டாக 3 மணிக்கு, சாரி 2:30 மணிக்கு எந்திரிப்பா, 12:30 மணிக்கு எந்திரிப்பா. எந்திரிச்சு பால் கொடுத்தோன்னா கரெக்டாக 3 மணிக்கு எந்திரிப்பா. அதுலேருந்து தூங்க மாட்டா. அதெல்லாம் தூங்கவே மாட்டா. பகல் அப்படி இப்படி ஆராட்டி சீராட்டி பாராட்டி தூங்க வச்சாலும் தூங்குறதில்ல. 2 மணி நேரம் தூக்கம், 2 மணி நேரம் கூட இல்லை, 2 செகண்டு 10 செகண்ட் அந்த மாதிரி தூக்கம். இப்போ தூங்க வச்சிருந்தா மேடம் உள்ளே எங்கே தூங்க போட்டால் எங்கே அந்த சைடில் ஓடி போயிட்டா அவ. அந்த மாதிரி ஆள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நேற்று முட்டை குழம்பு தான் வச்சு அப்புறம் மாமனார் மாமியார் நாங்கள் எல்லாமே இப்போ ஒன்றா தான் சமைச்சு சாப்பிட்ருக்கோம். ஏன்னா மாமியார் வயல் வேலைக்கு போகிறாங்களா, மாமனார் இல்லை, அவங்க என்னோட ஓரவத்தி அவங்களுமே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. கொழுந்தாருமே தமிழ்நாட்டுக்கு போயிட்டாங்களா. அவங்க மட்டும் எதுக்கு தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு நம்ம 3 பேருமே நான் தான் சமைக்கிறேன். நான் சமைச்சு மாமியார் வந்து சாப்பிட்டு கூட சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நாங்க 3 பேர் இப்போ ஒண்ணா தான் இருக்கிறோம். அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல. அவங்க வர வரைக்கும் நம்ம ஒண்ணா சாப்பிட்டுருக்கோம். இருந்தாலும் என்னோட மாமனார், மாமியார் எனக்கு அடுத்து ஒரு அம்மா மாரி தான் அவங்க. என் அம்மா இல்லாத குறைய அவங்க தான் எனக்கு நெறைய திட்டினாலுமே எல்லா வீட்லயும் பிரச்சனை இருக்குங்க. பிரச்சனை இல்லாத வீட்ல யாருமே இருக்காது. என்னையும் என் மாமியார் திட்டுவாங்க, என் நாத்தனார் என்ன திட்டுவாங்க, என் மாமியார் என்ன திட்டுவாங்க. எல்லாமே என்ன திட்டுவாங்க. திட்டாமலாம் இருக்கவே மாட்டாங்க. எல்லார் வீட்லயும் திட்டுவாங்க, எல்லாம் இது பண்ணுவாங்க. ஏன்னா மாமியார் வந்து நமக்கு இன்னொரு அம்மா மாரி. எனக்கெல்லாம் பாப்பா டெலிவரி டைம்லாம் என் மாமியார் தான் எனக்கு எல்லாமே தெரியுமா? எனக்கு அவங்க என்ன எல்லாம் எவ்வளோ திட்டினாலும் எனக்கு இன்னொரு அம்மா மாரின்னு நெனச்சுக்கிட்டு தான் நான் போயிடுவேன். ஏன்னா நெறைய திட்டுவாங்க. திட்டாமலாம் இருக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு திட்டுறாங்களோ அந்த அளவுக்கு டபுள் மடங்கா என் மேல பாசமும் இருக்கு. நானும் அவங்க மேல நல்ல மரியாதை வச்சிருக்கேனே. ஏன்னா நான் டெலிவரி டைம்ல வேற நம்ம தமிழ்காரங்களும் சரி செய்வாங்க, செய்ய மாட்டாங்கன்னு சொல்லல. ஆனா என் டெலிவரி டைம்ல என்னோட துணி, நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு? என்னோட எல்லா துணியுமே மாமியார் தான். அப்பயே தெரியும் உங்க டெலிவரி டைம்ல எந்த நம்மளால வேலைலாம் செய்ய முடியாது, இது பண்ண முடியாது அப்படின்ட்டு. நான் சாப்பிட்டு வச்ச பிளேட்ட கூட வாஷ் பண்ணியிருக்காங்க. நான் இப்ப ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன்னா, அப்போ வந்து எப்படி சொல்றது? தண்ணியில கை வைக்கக்கூடாது 1 மாசத்துக்கு எல்லாம் என் மாமியார் என்னோட ட்ரெஸ்ஸு கூட நான் எனக்காண்டி சுடு தண்ணி வச்சு, ஆத்தி வச்சு என்ன கூப்பிடுவாங்க. போய் குளிச்சுட்டு வா, நான் பாப்பாவ நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு. அந்த ட்ரெஸ்ஸ அப்படியே நான் போட்டு வருவேன். கிளீன் பண்ணவே மாட்டேன். தண்ணியில கை வைக்கக்கூடாது. அதுக்கு மேல 21 நாளைக்கு நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது இங்க. அதனால அந்த 21 நாளுமே 1 மாசம் வரைக்கும் வச்சுக்கோங்க. அந்த 1 மாசம் வரைக்குமே என் ட்ரெஸ் எல்லாமே மாமியார் தான் துவைச்சு போட்டாங்க. என் ட்ரெஸ்ஸு, பாப்பா ட்ரெஸ், என்னோட எல்லா ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு. எல்லா ட்ரெஸ்ஸுமே மாமியார் தான் துவைச்சு போட்டு என்ன சாப்பாடு நம்ம சாப்பாடு பாத்திரத்த தொடக்கூடாது 21 நாளைக்கும். எனக்கு வந்து சாப்பாடு போட்டு வந்து எனக்கு கையில குடுப்பாங்க. சாப்பிட்டு அங்கேயே பிளேட்டு அந்த தொடவே கூடாது நம்ம அத எந்த பாத்திரமே. சாப்பிட்ற பிளேட் மட்டும் எனக்குன்னு தனியா எடுத்து வச்சுருவாங்க. சாப்பிட்டு கை கழுவ வச்சு அவங்களே எடுத்து கிளீன் பண்ணிட்டு அவங்களே இது பண்ணி வச்சுருவாங்க. அப்படி என்ன பார்த்துக்கிட்டாங்க. அவங்க இருந்தாலும் அவங்கள நான் விட்டு குடுக்க மாட்டேன். எனக்கு அவங்க இன்னொரு அம்மா மாரி தான். அதனால அவங்க அவங்க கஷ்டப்படுறத பார்த்தா எனக்குமே கஷ்டமா இருக்கு. அதனால தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். உங்கள் செல்லம் எழுந்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்கள நான் தூங்க வைக்கிறது தான் எனக்கு பெரும் வேலையே. தூங்கவே மாட்டா. அவளை தூங்க வச்சுட்டு விறகு எடுக்க போகலான்னு அவள் தூங்க மாட்டா பிறகு. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.